ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம். ஆனால் வேலை செய்ய கூடிய ஊழியர்கள் எண்ணிக்கை எழுபத்தி எட்டாயிரம். கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஆரம்ப கட்ட பணியிடங்களான கள உதவியாளர், கம்பியாளர், கணக்கீட்டாளர், தொழில்நுட்ப உதவியாளர், உதவி பொறியாளர் என்று நுகர்வோரிடம் நேரடியாக தொடர்பு கொண்டுள்ள பணியிடங்கள், சேவை செய்வதற்கான பணியிடங்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக இருக்கு. இதுல என்ன பிரச்சனைனா, எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் களப்பணியில் வேலை செய்கின்ற கேங்மேன் பணியாளர்கள், கள உதவியாளர்கள், கம்பியாளர்கள் மின் விபத்து ஏற்பட்டு ஒரு மூன்று நாளைக்கு ஒரு முறை, நான்கு நான்கு நாட்களுக்கு ஒரு முறை கடுமையான விபத்து ஏற்பட்டு ஒன்று இறந்து போகிறார்கள் அல்லது கடுமையாக பாதிக்கப்பட்ட உடல் ஊனமடைந்து நீண்ட நாட்களுக்கு சிகிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் களப்பணி ஊழியர்கள் தள்ளப்படுகிறார்கள். ஆனால் தான் நாங்கள் முதன்மையான கோரிக்கையாக மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப கட்ட பணியிடங்கள் நிரப்பிட வேண்டும் என்ற முதன்மையான கோரிக்கையை வைத்திருக்கிறோம். இரண்டாவதாக, மின்சார வாரியத்தில் இன்னைக்கு பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போடப்பட்ட ஒப்பந்தத்தில் தொழிலாளிகளுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ள ஒப்பந்த அந்த சரத்துக்கள் இருக்கிறது. அந்த சரத்துக்களை நீக்கி அரசு உத்தரவாதத்துடன் கூடிய ஒப்பந்தத்தை போட வேண்டும். அதற்கு மாடலாக பஞ்சாப் மாநில அரசு ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறது, டெல்லி மாநில அரசு ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறது, ஏன் கேரள அரசு கூட போட்டிருக்கு. அந்த ஒப்பந்தத்தை தமிழகத்தில் தமிழக அரசு, விடியல் அரசு, தொழிலாளர் நலன் காக்கும் அரசு என்று கூடி சொல்லக்கூடிய அந்த அரசு பன்னெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு போடப்பட்ட ஒப்பந்தத்தை மாற்றி புதிதாக ஒரு ஒப்பந்தத்தை போட வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கோம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு ஏகப்பட்ட கோரிக்கைகள் நிலுவையில் இருக்கிற கடந்த ஓராண்டுகளாக எந்த வேலையும் மின்சார வாரியத்தில் நடக்கவே கிடையாது. தொழிலாளர்கள் அதிகப்படியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிகாரிகள், பொறியாளர்கள் பாதிக்கப்படாத பொறியாளர்களே ஊழியர்களே மின்சார வாரியத்தில் இல்லை என்று சொல்லலாம். பிபி நாலு, பிபி நாற்பது நேற்றைக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. பதிமூணு காலி பணியிடங்களை காலி பண்ணிருக்கு, பதிமூணு போஸ்ட் காலி. கிட்டத்தட்ட இந்த ஆறு மாதங்களில் முப்பது மின் பகிர்மான வட்டங்களில் மூவாயிரம் போஸ்டுகளை அபாலிஷ் பண்ணிருக்காங்க, காலி பண்ணிருக்கிறாங்க. ஒர்க்லோடு போஸ்ட் முத்தரப்பு ஒப்பந்தத்தில் போடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஏற்றுக்கொண்ட பணியிடங்களை கூட மின்சார வாரியம் கொடுக்காமல் ஒழிக்கின்ற நடவடிக்கையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் நேற்றைக்கு முன்தினம் சட்டமன்றத்தில் மின்வாரிய துறைக்கான மானிய கோரிக்கை வந்திருக்கிறது. அந்த மானிய கோரிக்கையில் மின்வாரிய ஊழியருடைய கோரிக்கைகள் பிரதிபலிக்கப்படும். ஏற்கனவே ஒரு பத்தாயிரத்தி இருநூறு பணியிடங்கள் நிரப்புவதற்கான ஒரு ஆலோசனையை வாரியம் பினான்ஸ் செக்ரட்டரிக்கு, எனர்ஜி செக்ரட்டரி அனுப்பினாங்க. அதில் ஏதாவது அறிவிப்பு வரும், சரண்டர் அறிவிப்பு வரும், ரெக்ரூட்மெண்ட் அறிவிப்பு வரும் என்று அறிவிப்புக்காக ஏங்கி கிடந்த மின்சார வாரிய ஊழியர்களுக்கு தமிழக அரசு, விடியல் அரசு மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் நீண்ட நாட்களாக தேங்கி கிடக்கக்கூடிய இந்த கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று இன்றைக்கு இருபத்தி எட்டாம் தேதி நாங்கள் தமிழகம் முழுவதும் மாலை நேர கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல இருக்கக்கூடிய இன்னொரு எட்டு ஒன்பது நாட்கள் இருக்கு. ஒன்பது நாட்களுக்குள் வாரியம், தமிழக அரசு எங்களது கோரிக்கைகள் மீது பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், ஒரு சுமூக சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அப்படி ஏற்படுத்தாத பொழுது ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி முதல் தொடர் காத்திருப்பு போராட்டம் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மின்வாரிய அலுவலகங்கள் முன்பாக நடக்கும். மின்வாரிய தலைமையகத்திலே சென்னை சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய நான்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள், பொறியாளர்கள், அதிகாரிகள், ஒப்பந்த ஊழியர்கள், பகுதி நேர ஊழியர்கள், அனைத்து ஊழியர்களும் வாரிய தலைமை அலுவலகத்தில் முன்பாக ஒன்று திரண்டு காலை பத்து மணி முதல் தொடர்ந்து காத்து கிடப்போம். நாங்கள் அறவழியில் போராடுவோம். அரசு நிர்வாகம் இதற்கு செவி சாய்க்க வேண்டும் என்று, எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு முன் வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இயங்குகிறது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி நஷ்டத்தில் இயங்குகிறது என்று மின்சார வாரியம் சமீபத்தில் அறிவித்திருக்கிறது. இந்த நட்டத்திற்கு காரணம் மின்சார வாரியத்தில் பணியாற்றுகின்ற ஊழியர்களோ அதிகாரிகளோ பொறியாளர்களோ காரணம் அல்ல. இந்த நட்டத்திற்கு முழுக்க முழுக்க காரணம் தனியாரிடமிருந்து மின்சாரத்தை கொள்முதல் செய்ததும், தரம் குறைந்த நிலக்கரியை கொள்முதல் செய்ததும் இந்த ஒரு லட்சத்து அறுபதாயிரம் கோடி நஷ்டத்திற்கு அவர்கள்தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டுமே தவிர ஊழியர்களோ பொறியாளர் அதிகாரிகளோ கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு அரசாணை வெளியிடப்பட்டது. இருபத்தைந்து நபர்கள், இருபத்தைந்து நபர்களுக்கு மேல் நீங்க இந்த ரெக்ரூட்மெண்ட் பண்ணணும்னா ஆட்களை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அரசிடம் அனுமதி பெற வேண்டும், பினான்ஸ் செக்ரட்டரி அனுமதி பெற வேண்டும் என்று அரசாணை இருக்கு. அந்த அரசாணையை இன்று வரையில் அது தளர்த்தவே இல்லை. ஆனால் தளர்த்தாமல் அப்பொழுது எதிர்க்கட்சியாக இருந்த விடியல் அரசு இப்பொழுது ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்லிட்டு இதுவரையில் அரசு ஊழியர், குறிப்பாக மின்சார வாரிய ஊழியர்களுக்கு, பொறியாளர்களுக்கு, அதிகாரிகள் எதையுமே செய்யலைங்க. சரண்டர் கொடுப்போம் என்று சொன்ன கொடுக்கவே இல்லை. டிஏ அவ்வப்போது வருது, வரல. குறிப்பாக மிக மிக முக்கியமாக ஆரம்ப கட்ட பணியிடங்கள் நிரப்பாமல் இன்றைக்கு எவ்வளவு சிக்கல்கள் சந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட நாலாயிரம் கணக்கீட்டாளர் பணியிடங்கள் காலியாக இருக்கு. அதனால நாலாயிரம் இரண்டு எட்டு எட்டாயிரம் ஏரியாக்களில் மின்சாரத்தை கணக்கீடு செய்து கலெக்ட் பண்ண முடியாது. நுகர்வோரிடமிருந்து பணத்தை வசூலிக்க முடியல. கேங்மேன் பணியாளர்கள் ஐந்து பணியாளர்கள் வேலையை செய்கிறாங்க.
அவர்களே எல்லா வேலையும் செய்யணும். வீட்டுக்கு பார்க்க முடியல, சொந்த ஊருக்கு பார்க்க முடியல. இதனால் மன உளைச்சல் ஏற்பட்டு விபத்து ஏற்படுகிறது. இந்த கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் எழுபதுக்கும் மேற்பட்ட கேங்மன் உள்ளிட்ட களப்பணி ஊழியர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். இறந்து போன ஊழியர்களுக்கு தமிழக அரசு என்ன பதில் சொல்ல போகிறது? இறந்து போன ஊழியர்களுக்கு மின்சார வாரியம் என்ன பதில் சொல்ல போகிறது என்ற கேள்வியை நாங்கள் ஜூலை ஒன்பது தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் தொடர்ந்து கேட்கப் போகிறோம். எங்களுக்கு நிவாரணம் வேண்டும், எங்களுக்கு வேலை செய்ய ஆட்கள் வேண்டும், எங்களுக்கு வேலை செய்ய தரமான தரமான தளவாட பொருட்கள் கொடுக்க வேண்டும் என்ற முதன்மையான கோரிக்கைகளை வைத்து கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கோரிக்கைகள் இருக்கு. அதில் முதன்மையான கோரிக்கை என்பது ஒரு ஏழு எட்டு கோரிக்கைகள் இருக்கு. அதிலும் முதன்மையான கோரிக்கை என்பது வேலை செய்வதற்கு ஆட்கள் தேவைங்க. இனிமேலும் நாங்கள் கரண்டில் அடிபட்டு காக்கை குருவிகளாய் சாக தயாரில்லை என்பதை தமிழக அரசுக்கும் இந்த வாரியத்திற்கும் இந்த கூட்டத்தின் மூலமாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளது. என்னால ஒன்பது என்பது மிகப்பெரிய பிரம்மாண்டமான போராட்டமாக இருக்கும். என்ன தடைகள் வந்தாலும் எந்த எதிர்ப்புகள் வந்தாலும் ஒன்பது அன்று தொடர் காத்திருப்பு போராட்டம் தமிழகம் முழுவதும் வலுவாக சக்தியாக நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெய்சங்கர், தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பின்.